சூரத்துல் பக்கராவில் இறைவன் பேசுகின்றான், வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரும் வ மதாஉ இலா ஹீன். உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில சொற்ப காலத்தையும் சொற்ப வசதிகளையும் ஏற்படுத்தி தந்திருக்கின்றோம் என்று இறைவன் சொல்கின்றான். இப்போ கொஞ்ச காலம் இந்த உலகத்துல வாழ போறோம். வாழக்கூடிய இந்த காலத்தில், இந்த சமயத்தில் அந்த சுவனத்தின் பக்கம் விரையக்கூடியவர்களாக, நன்மையின் பக்கம் விரையக்கூடியவர்களாக, நல்ல மனங்களால் நம்முடைய வாழ்க்கையை அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தீமைகளை விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கை தற்காலிகமானதுதான். அந்த வாழ்க்கையை சரியான முறையில, அந்த வாய்ப்பை சரியான முறையில நாம பயன்படுத்திக்கணும். இந்த உலக வாழ்க்கையில நம்ம எத்தனையோ பேரை பார்க்கிறோம். நம்மை விட வயது அதிகமாக இருக்கக்கூடியவர்களுடைய மரணத்தை பார்க்கின்றோம். நம்மை விட வயது குறைவாக இருக்கக்கூடியவர்களுடைய மரணத்தை பார்க்கின்றோம். எத்தனையோ நபர்கள் நம்மை விட்டு சென்றிருக்கிறார்கள், இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். நம்ம சுத்தியும் பார்க்கிறோம் பல்வேறு வீடுகள். ஏன் நம்முடைய வீடுகளை எடுத்துக்கொள்ளுங்களேன், நம்முடைய உறவினர்கள் இருந்திருப்பார்கள். ஆனால் தற்போது அவர்களுடைய அந்த நினைவுகள் மட்டும்தான் இருக்கும், அவர்கள் விட்டு சென்ற பொருட்கள் தான் இருக்கும், அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தான் இருக்குமே தவிர அவர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. அப்ப இதுவே நமக்கு ஒரு படிப்பினை தான். நாமளும் ஒரு நாள் போக போறோம், நம்முடைய நினைவும் இந்த உலகத்துல இருக்கும், ஆனால் நாம் இருக்க மாட்டோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் அதை அழகாக தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான்.